கை ரெண்டையும் தலைக்கு மேலே தூக்கிட்டு மெதுவாக இந்த பக்கம் வர. ஏதாவது ஹீரோ வேலைலாம் பார்க்கணும்னு நினச்ச அப்புறம் இங்கிருந்து நீங்கள் 3 பேருமே உயிரோட போக முடியாது என்று தன்னுடைய துப்பாக்கியை காட்டி மிரட்டினான். ஹரிஷ் எதுவும் பேசாமல் அவன் சொன்னது போலவே கைகளை மேலே தூக்கி கொண்டு மெதுவாக அந்த கூட்டத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான். ஹரிஷ், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஏன் இப்படி பண்ற? கயல்விழி தன்னையும் மீறி கத்தினாள். கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் ஒரு சின்ன பெண்ணிற்காக குண்டடிப்பட்டவன் இப்போது இன்னொரு குழந்தைக்காக தன்னுடைய உயிரையே பணயம் வைப்பான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஹரிஷ் அவர்கள் அருகில் வரும் வரை பொறுமையாக இருந்த அந்த கொள்ளைக்காரர்கள் அதன் பிறகு சிறுவனை கயல்விழியிடம் தள்ளிவிட்டனர். இப்போது ஹரிஷுக்கும் அந்த கூட்டத்திற்கும் இடையில் சில அடிகள் தூரம்தான் தொலைவிருந்தது. கொள்ளைக்கூட்ட தலைவனின் மூளையில் வேறொரு திட்டம் ஓடிக்கொண்டிருந்தது. ஹரிஷ் பக்கத்தில் வந்ததும் அவர்கள் அந்த சிறுவனை தள்ளிவிட அவன் கயல்விழியிடம் ஓடி வந்தான். சீக்கிரமாடா! தலைவன் ஹரிஷை பார்த்து கத்த, கவலைப்படாதீங்க, நான் எந்த வெப்பன்ஸும் எடுத்துட்டு வரல சொன்ன ஹரிஷ் அவனை நோக்கி தொடர்ந்து நடந்து சென்றான். கயல் பதட்டமாக அவனை பார்த்து கொண்டிருக்க கொள்ளைக்கூட்ட தலைவன் துப்பாக்கியால் சுட மின்னல் வேகத்தில் அதிலிருந்து நகர்ந்த ஹரிஷ் தன் காலை உயர்த்தி அந்த தலைவனின் நெஞ்சில் உதைத்தான். அடி வாங்கியவன் ஏரில் டைவடித்து கொஞ்ச தூரம் தள்ளி கீழே விழ கொள்ளைக்கார கூட்டம் அதை அதிர்ச்சியுடன் பார்த்தது. ஆனால் இந்த முறை அந்த கூட்டம் ஹரிஷுடன் சண்டை போட தயாராக இல்லை. அவர்கள் ஏற்கனவே அவனுடைய சக்தியை பற்றி அறிந்திருந்தனர். அதனால் வேகமாக சென்று தங்களுடைய தலைவனை எழுப்பிக் கொண்டு கடலை பார்த்து ஓடினர். அதற்குள் அந்த படகும் அவர்கள் அருகில் வந்துவிட எல்லோரும் அவசர அவசரமாக அதில் ஏறிக்கொண்டார்கள். ஹரிஷால் அவர்களை துரத்த முடியவில்லை. கொள்ளைக்கார தலைவனை அடிப்பதற்காக காலை மின்னல் வேகத்தில் உயர்த்தியதில் அவனுக்கு அடிபட்ட இடங்களிலிருந்து ரத்தம் வரத் தொடங்கியிருந்தது. அவனுடைய தலையிலும் இடுப்பிலும் இருந்து ரத்தம் வெளியேற கயல் அந்த சிறுவனையும் அழைத்து கொண்டு ஹரீஷிடம் ஓடி வந்தாள். ஹரீஷ், கீழே படுத்து நல்லா மூச்சு விடு, அப்படிதான் கொஞ்சம் ரிலாக்ஸாரு என்றவள் பாக்கெட்டில் இருந்த கர்ச்சீஃபை எடுத்து அவனுடைய தலையில் இருந்த ரத்தம் வராமல் அழுத்தி பிடித்தாள். நமக்கு சீக்கிரமா ஹெல்ப் வந்துரும் என்று அவனுக்கு தைரியம் அளித்தவள் ஏதாவது வண்டி வருகிறதா என்று எட்டி எட்டி பார்த்தாள். பரவாயில்ல, அவங்க வரும்போது வரட்டும், நான் நல்லா தான் இருக்கேன். ஹரிஷ் அந்த நிலைமையிலும் சாதாரணமாக சொன்னான். இந்த ரிஸ்கில் உன்னையும் இழுத்து விட்டதுக்கு ரொம்ப சாரி என்று வருத்தத்துடன் சொன்னாள் கயல்விழி. அவள் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர். இருந்தாலும் இன்றைக்கு அவளுடைய வேலையை ஹரிஷ் செய்திருக்கிறான். அது அவளுக்கு குற்ற உணர்ச்சியை தந்தது. நீ எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ற? யாரும் என்னை கட்டாயப்படுத்தி இங்கே கூட்டிட்டு வரல, நானாக தான் விருப்பப்பட்டு வந்தேன். இதில் நீ வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. தன் அருகில் மண்டி போட்டு உட்கார்ந்திருந்த கயலின் கைகளை தட்டி கொடுத்து ஆறுதலாக சொன்னவன், ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்? அவங்கள கண்ணு முன்னாடியே தப்பிக்க விட்டுட்டோமே இப்போ என்ன செய்ய போகிறோம் என்று சோகமாக கேட்டான். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ முதல்ல உனக்கு தான் உதவி தேவை. நான் பேங்க்குக்கு கால் பண்ணி இந்த பையன் நல்லா இருக்கான்னு இன்ஃபார்ம் பண்ணுறேன். பாவம் இவனோட அப்பா அங்கே கதறிக்கிட்டு இருந்தார். கூறிய கயல்விழி தன்னுடைய ஃபோனை எடுத்து பேங்க்குக்கு தகவல் சொல்லிவிட்டு வைத்தாள். ஆமாம், ஆண்டி சொல்கிறதான் சரி, என்னை பேங்க்குக்கு அனுப்புங்க, அங்கிளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க. அப்போதுதான் அழுகையை நிறுத்தியிருந்த அந்த சிறுவன் திடீரென சொல்லவும் அவர்கள் இருவரும் ஆச்சரியத்துடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சரிடா பெரிய மனுஷா, அந்த பையனின் கன்னத்தை கிள்ளி கயல்விழி சொல்ல ஹரீஷின் முகத்தில் சின்னதாக சிரிப்பு வந்தது. அப்போது ஒரு வழியாக சைரன் சத்தம் கேட்க அவர்கள் முகங்களில் ஒரு ஆஸ்வாசம் தெரிந்தது. போலீஸும் ஆம்புலன்ஸும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீ உடனே இவனை பேங்க்குக்கு கூட்டிகிட்டு போ. ஹரீஷ் கயல்விழியை அவசரப்படுத்தினான். பரவாயில்ல அங்கிள், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் தான் என்னை விட எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கீங்க. அந்த சிறுவன் சொல்லவும் கயல்விழி பாராட்டும் விதமாக அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தாள். நீங்கள் ரெண்டு பேருமே கவலைப்படாதீங்க. டேய் குட்டி பையா, நான் உன்னை போலீஸ் காரில் அனுப்பி வைக்கிறேன். அவங்க பத்திரமா கூட்டிகிட்டு போய் உன் அப்பா கிட்ட விட்டுருவாங்க. என்ன ஓகேவா? கயல்விழி கேட்க அந்த பையன் வேகமாக தலையாட்டினான். எல்லாவற்றையும் விட ஹரிஷுக்கு பட்டிருந்த துப்பாக்கி காயத்தை நினைத்துதான் அவளுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அப்போது போலீஸ் ஃபோர்ஸ் அங்கு வந்திருக்க அதிலிருந்து குதித்த சில போலீஸ் ஆபீசர்ஸ் ஜாக்கிரதை உணர்வுடன் அவர்களை நெருங்கி வந்தனர். ஹலோ மேடம், அங்கே ஏதாவது பிரச்சனையா? அந்த கொள்ளைக்காரனுங்க எங்க? ஒருவன் சத்தமாக சுற்றுமுற்றும் பார்த்தபடி கத்தி கேட்டான். நீங்கள் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி வந்திருந்தா அவங்கள ஈஸியாக பிடிச்சிருக்கலாம். கால் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு? இதான் நீங்கள் வர டைமா? கயலின் குரலில் ஒரு கோபம் தெரிந்தது. சாரி மேம், நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் வந்தோம். இப்படி அந்த கொள்ளைக்காரங்க தப்பிச்சு போவாங்க நாங்களும் எதிர்பார்க்கல. பக்கத்தில் வந்து அவளுக்கு சல்யூட் அடித்தவர்கள் மெதுவாக கூறினார்கள். சரி தம்பி, நீ இவங்களோட போ, உங்கள் அப்பா அங்கே உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. கயல் சொல்ல தலையாட்டிய அந்த சிறுவன் மறக்காமல் ஹரீஷுக்கும் பாய் காட்டிவிட்டு கிளம்பினான். நீங்களே வந்துட்டீங்க, அந்த ஆம்புலன்ஸ் எங்க, இன்னும் வரல? கேட்டவள் ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் டீம் தங்களை நோக்கி ஓடி வருவதை கண்டாள். உண்மையை சொல்லப்போனால் எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, எனக்கு இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்கு கயல். மெதுவாக எழுந்து உட்கார்ந்த ஹரிஷ் எரிச்சலுடன் சொன்னான். அதை கேட்டு கயல்விழிக்கு இன்னும் கோபம் அதிகமானது. அவனை ஓங்கி ஒரு அறை வைக்கலாமா என்று நினைத்தாள். முதல்ல உன்னோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் ஹரிஷ், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அவள் பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு சொன்னாள். எதையும் உடனே பார்த்தாதான் பிரச்சனை சின்னதாக இருக்கும் போதே சரி பண்ண முடியும். அது பெருசாச்சுன்னா க்யூர் பண்ணுறது கஷ்டம். கயல்விழி அட்வைஸ் செய்ய, நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு விருப்பமே இல்லை. ஹரிஷ் சின்ன குழந்தை போல பிடிவாதம் பிடித்தான். அப்போது அவர்களிடம் வந்த ஒரு லேடி டாக்டர், நான் இவருக்கு என்னாச்சுன்னு பார்க்குறேன், அதுக்கு முன்னாடி இவர் ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு போயிடலாம் என்று சொல்ல கயல்விழியும் தலையசைத்தாள். ஆம்புலன்ஸில் வைத்து அவனுடைய காயங்களை பரிசோதித்த அந்த டாக்டர் அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்றாள். உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப லக்கி பர்சன் தான். புல்லட் உங்கள் உடம்புக்குள்ளே போகாமல் உரசிட்டு போயிருக்கு. அந்த காயத்தை கிளீன் செய்தபடி அவள் ஆச்சரியமாக கூறினாள். அதன் பிறகு அவனுடைய தலையில் இருந்த காயத்தை ஆராய்ந்து பார்த்தவள், தலையில நல்ல ஆழமாவே காயமாயிருக்கு, ஆனால் உங்களோட ஆக்டிவிட்டிஸை பார்த்தா மூளையில் எந்த பாதிப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. கிரேட் என்றாள். அதைத்தான் நானும் அப்போ இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் டாக்டர். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன். ஹரிஷ் கிளிப்பிள்ளை போல சொன்னதையே சொன்னான். ஹரிஷ், நீ என்ன குழந்தையா? ஊசி போட பயப்படுற குழந்தை மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற? அதை நாம முடிவெடுக்கக்கூடாது, டாக்டர் சொல்லட்டும். கயல் அவனை மிரட்டுவது போல கூறினாள். என்னால் இங்கேயே தையல் போட்டு காயம் ஆறுறதுக்கு கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக்ஸ் டேப்லெட் கொடுக்க முடியும். ஆனால் உள்ள இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு ஹாஸ்பிட்டல் போய் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். என்னை கேட்டால் நான் அதுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் என்றாள் அந்த டாக்டர். எனக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா நானே ஹாஸ்பிட்டல் போக போகிறேன். பட் இப்போ அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. நான் ஹாஸ்பிட்டல் போய் பெரிய பெரிய கட்டெல்லாம் போட்டுட்டு போனால் என் ஒய்ஃப் பயந்துருவா. அவளுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியாது. ஹரிஷ் சிரித்துக்கொண்டே சொன்னான். கயல்விழிக்கு அவனுடைய பிடிவாதத்திற்கான காரணம் புரிந்தது. ஓ, இதான் அவனோட பிரச்சனையா? நீ வேணா இன்னைக்கு ஒரு நைட் என் வீட்டில் தங்கிக்கோ. எப்படி இருந்தாலும் யாராவது ஒருத்தர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது நானாக இருந்துட்டு போகிறேன், கயல் அக்கறையுடன் கூறினாள். ஹரிஷ் அதை மறுத்து எதுவும் பேசவில்லை. எப்படி இருந்தாலும் இவ்வளவு காயத்தோடு அவனால் வீட்டுக்கு போக முடியாது. அடுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த லேடி டாக்டர் அவளுடைய வேலையை முடிக்க ஹரிஷ் ஆம்புலன்ஸிலிருந்து கீழே இறங்கினான். அந்த மெடிக்கல் டீமுக்கு நன்றி சொன்ன இருவரும் மெதுவாக அவர்கள் வந்த காரை நோக்கி நடந்தார்கள். ஹரிஷ் டிரைவர் சீட்டில் உட்கார போக கயல்விழி அதை தடுத்தாள். இந்த கண்டிஷனில் உன்னை டிரைவ் பண்ண விடுவேன்னு நினைச்சியா? சொன்னவள் அவனை பேசஞ்சர் சைடில் உட்கார வைத்துவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தாள். அரை மணி நேரத்தில் அவர்கள் கயல்விழியின் வீட்டை அடைய அங்கிருந்த சோஃபாவை சுட்டிக்காட்டியவள் அவனுக்கான மாத்திரைகளை எடுத்து கொடுத்தாள். அப்போது ஹரிஷின் போன் அடிக்க அவன் அதை எடுக்காமல் தவிர்த்தான். அவனுக்கு எதிரில் அமர்ந்த கயல்விழி, காரில் போகும்போது நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், இது வரைக்கும் அதுக்கு பதிலே வரல ஹரிஷ் என்று ஒரு ஷார்ப்பான பார்வையுடன் கேட்டாள். ஹரிஷ் அவளை நிமிர்ந்து பார்க்க, ஆபத்துன்னு தெரிஞ்சும் அந்த துப்பாக்கி குண்டை நீ ஏன் உன் உடம்புல வாங்கின? அப்போ உன் மனசுல என்னதான் தோணுச்சு? கயலின் குரலில் இருந்த ஆர்வத்தை ஹரிஷ் உணர்ந்து கொண்டான். ஆக்சுவலாக எனக்கு ஒன்றும் தோணலை. துப்பாக்கி குண்டு பட்டா என்னை விட அந்த குழந்தைக்கு ரொம்ப ஆபத்துன்னு நினச்சேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஹரிஷ் சாதாரணமாக தோளை குலுக்க அவனுக்குள் இருந்த இரக்க சுபாவம் கயல்விழிக்கு புரிய வந்தது. சரி, நாம் இன்னைக்கு ரொம்ப ஓடிட்டோம், எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கு, நீயும் ரெஸ்டடு, ஏதாவது தேவைன்னா நான் கூப்பிடு என்றவள் எழுந்து அவளுடைய ரூமுக்குள் சென்றாள். ஹரிஷ் கிட்டத்தட்ட தூங்க ஆரம்பித்த நேரத்தில் அவனுடைய ஃபோன் திரும்பவும் அடித்தது. நாம தான் சந்தனாவுக்கு மெசேஜ் அனுப்பிட்டோமே, இது யாரு என்று யோசித்தவன் ஃபோனை எடுத்து பார்க்க அதில் அக்ஷராவின் பெயர் வந்தது. அப்போதுதான் அவளிடமிருந்து நிறைய மெசேஜ் வந்திருப்பதையும் கவனித்தான். என்னாச்சு, அவ கடையில் திரும்பவும் ஏதாவது பிரச்சனையா யோசித்தவன் அவளுக்கு கால் செய்தான். அப்பாடா, ஒரு வழியாக நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்களா ஹரீஷ்? என்னோட மெசேஜ்லாம் பார்த்தீங்களா? ஃபோனை எடுத்தவுடன் ஆர்வத்துடன் கேட்டாள் அக்ஷரா. இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். உண்மையை சொன்னவன், என்னாச்சு அக்ஷரா, கடையில் திரும்ப ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். கடையில் பிரச்சனைனா மட்டும்தான் உங்களுக்கு கால் பண்ணுவேனா ஹரீஷ்? இது வேற ஒரு விஷயம் அக்ஷரா சொல்ல. சரி, அது அவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லைன்னா நம்ம நாளைக்கு அதை பற்றி பேசலாம் என்று ஃபோனை வைக்கப்போன ஹரீஷுக்கு திடீரென்று ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது. அக்ஷரா, பழங்கால பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்க உங்ககிட்ட நிறைய சோர்ஸ் இருக்கும் இல்லையா? அப்படி இந்த ஜெம் ஸ்டோன்ஸோட குணப்படுத்துகிற சக்தியை பற்றி உங்ககிட்ட ஏதாவது புக் இருக்கா என்று கேட்டான். அப்படி எதையும் பார்த்ததா எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் எங்கள் அப்பா கிட்ட சூப்பராக ஒரு லைப்ரரி இருக்குது. நான் அதில் தேடி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் லைன்லேயே இருங்க. அந்த பக்கம் அக்ஷரா பதில் சொன்னாள். சரி என்று சொன்ன ஹரீஷ் ஃபோனை கட் பண்ணாமல் டேபிளின் மீது வைத்தான். அப்போது எதையோ எடுப்பதற்காக அங்கே வந்த கயல்விழி, இந்நேரத்தில் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, உன் ஒய்ஃப் கிட்டயா என்றாள். இல்லை, அன்னைக்கு அந்த ஜுவல்லரி ஷாப்பில் அக்ஷரான்னு ஒரு பொண்ணை பார்த்தது உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க ஆன்டிக் ஷாப் வச்சிருக்கிறதுனால ரேர் ஜெம்ஸை பற்றி ஏதாவது புக் இருக்கான்னு கேட்டேன். ஹரீஷ் பொறுமையாக சொல்ல, நீ இந்த விஷயத்தில் இவ்வளோ தீவிரமாக இருப்பேன்னு நினைக்கல. ஆமாம், அந்த வளையல் எங்க? கயல்விழி ஆச்சரியத்துடன் கேட்டாள். ஹரீஷ் தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து அந்த வளையலை எடுத்து நீட்ட அங்கிருந்த லைட் வெளிச்சத்தில் அந்த ஸ்டோனிலிருந்து வெளிப்பட்ட ஒளி வித்தியாசமாக தெரிந்தது. வாவ், பியூட்டிஃபுல்! கண்களை விரித்தபடி கயல்விழி சொல்ல, நீ இதை பார்க்கறியா என்றபடி ஹரீஷ் அந்த வளையலை அவளிடம் நீட்டினான். கயல் அதை வாங்க நினைக்கும் போதே கொட்டாவி வர, ஹரீஷ் இப்போ என்னால் முடியாது, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு சொல்கிறேன், நான் முதல்ல கொஞ்ச நேரம் தூங்கணும், குட் நைட் என்று கூறிவிட்டு மறுபடியும் தன்னுடைய ரூமுக்குள் புகுந்து கொண்டாள். அப்படியே சாய்ந்து படுக்க போன ஹரீஷ் அப்போதுதான் ஃபோன் இன்னும் கட்டாகாமல் இருப்பதை கவனித்தான். அதை எடுத்து காதில் வைக்க அந்த பக்கம் அக்ஷரா ஹலோ ஹலோ என்று கத்திக்கொண்டு இருந்தாள். சொல்லுங்க அக்ஷரா, லைன்ல தான் இருக்கேன் ஹரீஷ் கேட்க, எங்கள் அப்பாவோட லைப்ரரியிலிருந்து 2 பழைய புக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கேன், அது உங்களுக்கு உடனே வேணுமா என்று கேட்டாள். Thanks Akshara, ஆனால் அவ்வளோ அவசரம் இல்லை. சரி, இப்போ நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நான் நாளைக்கு வந்து உன்னை மீட் பண்ணுறேன் சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தான் ஹரீஷ். அடுத்த நாள் கயல்விழி எழுந்து பார்த்தபோது ஹரீஷ் ஏற்கனவே அங்கிருந்து கிளம்பியிருந்தான். கயல்விழியின் வீட்டிலிருந்து புறப்பட்ட ஹரீஷ் வீட்டிற்கு போகாமல் நேராக தியானா மீடியாவிற்கு வந்தான். அவனுடைய ஆபீஸ் ரூமில் உட்கார்ந்து நிகிதா வைத்துவிட்டு போயிருந்த ஃபைல்களை பார்த்தான். அவனுடைய முகம் இருண்டு போய் காணப்பட்டது. தியானா மீடியா இன்றைக்கு ஒரே நாளில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய்களை இழந்திருந்தது. அப்போது கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த நிகிதா, சார், இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனேயே ஸ்டாக்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமாக ட்ராப் ஆச்சு. அதனால் ட்ரேடிங்கையே பாதியோடு நிறுத்திட்டாங்க. இப்படியே போச்சுன்னா நம்மளோட கம்பெனியை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் என்று கவலையோடு கூறினாள். நம்மால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் கோபமாக சொன்ன ஹரீஷ் கையில் இருந்த ஸ்டாக் ரிப்போர்ட்ஸை டேபிளில் தூக்கி எறிந்தான். ஹரீஷின் கோபத்தை பார்த்து நிகிதா மிரள, சாரி நிகிதா, நான் உங்கள் மேலே கோவப்படலை. எதுவாக இருந்தாலும் நாம் இனிமேல் பின்வாங்க முடியாது. நம்மகிட்ட லிக்விட் கேபிட்டல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ராஜேஸ்வரன் ஃபேமிலி எவ்வளோ தூரம் தான் போகிறாங்க நாமளும் பார்த்துருவோம். கடைசி வார்த்தைகளை முணுமுணுப்பாக சொன்னான் ஹரீஷ். ஆனாலும் நிகிதாவின் காதுகளில் அது தெளிவாகவே விழுந்தது. ஓகே சார், நான் உடனே போய் அது என்னன்னு கவனிக்கிறேன், நிகிதா தயக்கத்துடன் கூறினாள். ஹரீஷின் இந்த நடவடிக்கைகள் அவர்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யாதென்று அவளுக்கு தெரியும். ராஜேஸ்வரன் ஃபேமிலி ரொம்பவே பவர்ஃபுல்லானது. அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டுமென்றால் ஹரீஷுக்கு இன்னும் வெளியில் இருந்து உதவிகள் தேவைப்படும். இல்லாவிட்டால் தியானா மீடியா சீக்கிரத்திலேயே திவாலாகிவிடும். இந்த கொஞ்ச நாட்களிலேயே Dhyana media, Aira international company, தீபக்கின் hotel என சென்னையின் முக்கியமான கம்பெனிகள் பெரிய இழப்பை சந்தித்திருந்தன. நிறைய சின்ன கம்பெனிகள் ஆல்ரெடி திவாலாகிவிட்டது. இதெல்லாம் ஹரீஷுக்கும் தெரியும். கொஞ்ச நேரம் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஹரீஷ் போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்ய தொடங்கினான். அடுத்த அரை மணி நேரத்தில் அவர்கள் நால்வரும் ஹரீஷின் முன்னால் உட்கார்ந்திருந்தனர். என்னாச்சு, நான் சொன்ன விஷயத்தை பற்றி விசாரிச்சிங்களா? ஹரீஷ் கேட்க, நான் நினைச்ச மாதிரியே ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் இதுக்கு பின்னாடி இருக்கு. கிட்டத்தட்ட 10 பெரிய கம்பெனிஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களால ரொம்ப ஈஸியாக இதை பண்ண முடியுது, தீபக் கவலையுடன் சொன்னான். மற்றவர்களின் முகங்களிலும் அதே அளவு கவலை பிரதிபலித்தது. அம்மா, ஏன் எல்லாரும் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? நாம் இன்னும் திவால் ஆகலை, அதுக்குள்ள நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க, ஹரீஷ் சாதாரணமாக சொல்ல அவர்கள் நால்வரும் நம்ப முடியாமல் அவனை பார்த்தனர். என்ன ஹரீஷ், விளையாடுறியா? இந்த நேரத்தில் கூட உன்னால் எப்படி இவ்வளோ தைரியமாக பேச முடியுது? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கொண்டு போய் கொட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நிலைமை இன்னும் சரியாகலையே. இப்படியே போனால் நம்ம கம்பெனி எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு பழைய நிலைமைக்கு போக வேண்டியதுதான். அதை பற்றி கூட நாங்கள் பெருசாக யோசிக்கல. பட் நம்ம கிட்ட இருக்க ஒர்க்கர்ஸ் நிலைமையை நினச்சி பார்த்தியா? ஐரா கவலையுடன் கேட்டாள். நான் எதுவும் பண்ணாமல் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்களா? உங்களையும் இந்த தியானா மீடியாவையும் அவ்வளோ சீக்கிரம் நான் விட்டுற மாட்டேன். தியானா மீடியா இல்லாட்டியும் என்னால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் இதுதான் என்னோட நியூ லைஃபுக்கான முதல் சாவியாக இருந்துச்சு. அதை நான் கண்டிப்பாக தொலைக்க மாட்டேன். நீங்களும் தைரியமாக இருங்க, ஹரீஷ் நம்பிக்கையுடன் பேசினான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் பாஸ், ஆனால் என்று ராபர்ட் இழுக்க, என்னன்னு சொல்லு ராபர்ட் என்றான் ஹரீஷ். நாம ஏன் ராஜேஸ்வரன் ஃபேமிலி கிட்ட விட்டு கொடுத்து போகக்கூடாது? எப்படி பார்த்தாலும் அவங்களும் உங்களோட ஃபேமிலி தானே. ஏற்கனவே நிறைய இழந்துட்டோம். அட்லீஸ்ட் இந்த நிலைமையிலையாவது நம்மளை காப்பாற்றிக்கலாம்ல என்று தயக்கத்துடன் கேட்டான் அவன். ஓ, அதுக்குள்ளே என் மேலே இருக்க நம்பிக்கையெல்லாம் போயிருச்சு அவங்களுக்கு. சரி, ஒன்று பண்ணுவோம். இன்றைக்கி மதியம் 3 o'clock வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமும் எதுவும் நடக்கலைன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், நான் உங்களை தடுக்க மாட்டேன், ஹரீஷ் இறுக்கமான முகத்துடன் கூற அவர்கள் நால்வரும் தர்ம சங்கடமான முகத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பாஸ், நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வர வேண்டாம். கண்டிப்பாக நாங்கள் உங்களை விட்டு போக மாட்டோம், பிரசன்னா உறுதியாக கூற மற்றவர்களும் வேகமாக தலையாட்டினார்கள். எனக்கு தெரியும், நான் சும்மா தான் சொன்னேன். நீங்கள் வேணா பாருங்கள், அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரவே வராது, ஹரீஷ் உறுதியாக கூறினான்.
மதியம் வரை ஷேர் மார்க்கெட் பழைய நிலைமையிலேயே நீடிக்க அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை இழக்கத் தொடங்கியிருந்தார்கள். தியானா மீடியா மொத்தமாக மூழ்கிவிட்டது என்ற முடிவுக்கு பலரும் வந்திருந்தனர். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழத் தொடங்கியது. திடீரென தியானா மீடியாவின் ஸ்டாக்ஸ் ரேட் உயரத் தொடங்கியது. கூடவே சென்னையின் மற்ற கம்பெனிகளின் நிலைமையும் ஸ்டடியாக அடுத்த சில மணி நேரங்களில் ஹரீஷ் மற்றும் அவனுடைய நண்பர்களின் கம்பெனிகளின் ஷேர்ஸ் கிட்டத்தட்ட 30% விலை கூடியது. 3 மணிக்கு மேல் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களிலும் இதுதான் பிரேக்கிங் நியூஸாக இருந்தது. ஹரா கம்பெனியின் CEO Raghav Dhyana மீடியாவிற்கு தன்னுடைய முழு ஆதரவையும் தெரிவிப்பதாக கூறியிருந்தான். அதே போன்று ஆரியன் குரூப் கம்பெனி ஹெட்டும் தியானா மீடியாவை ஆதரிப்பதாக கூற ஷேர் மார்க்கெட் நிலவரம் அப்படியே தலைகீழாக மாறியது. கற்பனை கேட்டாத அளவுக்கு பணம் ஷேர் மார்க்கெட்டில் கொட்டப்பட்டது. கடைசியாக அது க்ளோஸ் செய்யப்படுவதற்கு முன்பாக அவர்களுடைய நிலைமை மொத்தமாக ரிவர்சல் திரும்பியிருந்தது. தியானா மீடியாவின் ஸ்டாக் ரேட் கிட்டத்தட்ட டபுள் மடங்கு கூடியிருந்தது. எனக்கு இதை பார்த்தா ஏதோ கனவு கண்ட மாதிரியே இருக்கு, ராபர்ட் உற்சாகமாக கூறினார். ஹரா கம்பெனிக்கும் ஆரியன் குரூப்புக்கும் தான் நாம் இதுக்கு thanks சொல்லணும் என்று ஐராவும் சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். நம்ம கம்பெனிங்க மட்டும் இல்லை, சென்னையில் இருக்கிற முக்கால்வாசி கம்பெனிஸ் இதனால் காப்பாற்றப்பட்டிருக்கு. கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்த்து கொண்டிருந்த தீபக் மகிழ்ச்சியாக கத்தினான். நான் தான் மதியத்துக்கு மேலே எல்லாம் தலைகீழாக மாறும்னு சொன்னல, ரோலிங் சேரில் உட்கார்ந்து சுழன்று கொண்டிருந்த ஹரீஷ் அலட்சியமாக கூறினான். ஹரீஷ், இந்த ரெண்டு கம்பெனிஸும் எப்படி நம்மளை சப்போர்ட் பண்ண ஒத்துக்கிட்டாங்க? ஐரா குழப்பத்துடன் கேட்டாள். நீங்கள் எல்லாரும் என்னை சந்தேகப்படுறீங்களா? இதை என்னால் நம்ப முடியல, ஹரீஷ் கிண்டலாக கூற அவர்கள் எல்லோரும் உடனே அமைதியாகிவிட்டனர். இனிமே நீங்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் எனக்கு உங்களோட ஹெல்ப் தேவைப்படும். நீங்கள் இங்கேயே இருந்து இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ராஜேஸ்வரன் ஃபேமிலி இதை அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், ஹரீஷ் சொல்ல அவர்களும் உற்சாகமாக சம்மதித்தனர். இந்த கொஞ்ச நாட்களாக ராஜேஸ்வரன் குடும்பத்தால் நடத்தப்பட்ட ஷேர் மார்க்கெட் குழப்பம் அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை மட்டும்தான் நேரடியாக பாதிக்கவில்லை. கடைக்கு வந்த ஹரீஷ் அக்ஷராவை பார்க்க மாடிக்கு போனான். ஹரீஷ், ஒரு வழியாக நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களுக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அக்ஷராவின் கண்களில் ஒரு ஆர்வம் தெரிந்தது. அதை கண்டுகொள்ளாத ஹரீஷ், சாரி அக்ஷரா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால தான் இந்த பக்கம் வர முடியல, ஹரீஷ் மன்னிப்பு கேட்டான். பரவாயில்ல ஹரீஷ், இதையா நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தீங்க? கேட்ட அக்ஷரா அவனிடம் 2 புத்தகங்களை கொடுத்தாள். ஆமாம் என்று தலையசைத்த ஹரீஷ் அதிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்ட ஆரம்பித்தான். நிறைய ஸ்டோன்ஸ் வெறும் அலங்காரத்துக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணப்படுது. பட் ஒரு சில ஸ்டோன்ஸ் மட்டும் நம்மளை ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஹெல்த்தியாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுறதா நிறைய பேர் உறுதியாக நம்புகிறாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆமாம், நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க? அக்ஷரா கேட்க, பர்டிகுலராக எதை பற்றியும் இல்லை அக்ஷரா, எனக்கு சடனாக இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, ஹரீஷ் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் பதில் சொன்னான்.
அக்ஷரா புரிந்தது என்பது போல தலையாட்டினாள். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த அவள் ஹரிஷ் புத்தகத்தில் மூழ்கிவிட்டதை கவனித்தாள். அன்னைக்கு எங்கள் அப்பா உங்களை சந்தேகப்பட்டதுக்காக உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், அவள் திடீரென்று கூற ஹரிஷ் புத்தகத்திலிருந்து தலையை உயர்த்தி அவளை பார்த்தான். இருவருக்குள்ளும் ஒரு சங்கடமான அமைதி நிலவியது. அது பரவாயில்ல அக்ஷரா, என்னால் புரிஞ்சிக்க முடியுது என்றான் ஹரிஷ். அவன் சாதாரணமாக முடித்துவிட அக்ஷராவிற்குத்தான் ஏமாற்றமாக இருந்தது. நான் இந்த புக்ஸை என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் படிச்சுட்டு வந்து திருப்பி தரவா? ஹரிஷ் கேட்க, தாராளமா என்றாள் அக்ஷரா. அங்கிருந்து ஹரிஷ் நேரடியாக அவனுடைய பிளாட்டிற்கு செல்ல சந்தனா இன்னும் வந்திருக்கவில்லை. அவள் ஆபீஸிலிருந்து இன்னும் வரவில்லை என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் ஸ்டடி ரூமிற்குள் போனான். அக்ஷராவிடம் கடனாக வாங்கி வந்திருந்த புத்தகத்தையும் தன் பாக்கெட்டில் இருந்த வளையலையும் எடுத்து வைத்தவன் அதை பற்றி அந்த புத்தகத்தில் தேட ஆரம்பித்தான். கடைசியாக அவன் தேடுவதை கண்டுபிடித்தான். ஹெர்பல் மெடிசன் எப்படி ஒருவருக்கு சக்தியையும் பலத்தையும் தருகிறதோ அதே போல சில வித்தியாசமான கற்கள் அந்த சக்தியை அதிகரிக்க உதவுவதாக அதில் எழுதியிருந்தது. அந்த புத்தகத்தில் இருந்த விஷயங்கள் ரொம்ப பழமையானது என்பதால் நார்மலான ஒருவரால் அவ்வளவு சுலபமாக படித்துவிட முடியாது. ஆனால் கையில் அந்த வளையலை வைத்திருக்கும் போது புத்தகத்தில் கவனத்தை குவித்து படிப்பது எளிதாக இருப்பதை ஹரிஷ் உணர்ந்தான். அந்த புத்தகத்தில் அவன் சந்தேகப்பட்டது போலவே அந்த கல்லின் பெயர் டோமலின் ஸ்டோன் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஹரிஷும் மற்றவர்களும் தான் அதை இத்தனை நாளாக மரகத கல் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஹரிஷ் இன்னும் தீவிரமாக அந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை ஆழ்ந்து படித்தான். அவனுக்கு புரியாத நிறைய விஷயங்களை அந்த புத்தகம் தெளிவாக விளக்கியிருந்தது. அடுத்த 5 நாட்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் பறந்துவிட இந்த நாட்களில் ஹரிஷ் தவறாமல் தியானா மீடியாவிற்கு போனான். அதன் முன்னேற்றத்தில் விடாமல் கவனம் செலுத்தினான். சாயந்தர நேரத்தில் தங்களுடைய பிளாட்டிற்கு திரும்பி வரும் ஹரிஷ் சந்தனாவுடன் சேர்ந்து பக்கத்தில் இருக்கும் பார்க்கில் நடந்துவிட்டு வருவான். அப்படி ஒரு நாளில், சந்தனா, அந்த கார்த்தியும் அனுராதா பாட்டியும் இப்போ உங்ககிட்ட ஒன்றும் பிரச்சனை பண்ணல? ஹரிஷ் அக்கறையுடன் கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹரி, அதான் ஷேர் மார்க்கெட்டில் இருந்த பிரச்சனை சரியாயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் அவங்களால என்ன பண்ண முடியும்? தனியாக இருக்கும்போது என்னை கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் நான் சிக்கலை. அவங்க என்ன சொன்னாலும் கேட்குற பழைய சந்தனாவாவே இன்னும் என்னை நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இனிமே அவங்களோட குள்ள நரித்தனமெல்லாம் என்கிட்ட பலிக்காதுன்னு இந்நேரம் புரிஞ்சிருக்கும். அவள் உற்சாகமாக கூறினாள். அவளுடைய உற்சாகத்தை பார்த்து ஹரிஷுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. இனிமே தான் நீ முன்னை விட ஜாக்கிரதையாக இருக்கணும் சந்தனா. அவங்க கண்டிப்பாக முயற்சியை கைவிட மாட்டாங்க. இந்த வழி இல்லாட்டி இன்னொரு வழியில் வருவாங்க. அவளுடைய கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு அவன் கூற, அதான் நீ என் கூட இருக்கல ஹரி, அப்புறம் எனக்கு என்ன பயம்?
சந்தனா சொல்ல ஒரு பக்கம் ஹரீஷுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே நேரத்தில் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் அவளிடம் இன்னும் உண்மையை சொல்ல முடியவில்லையே என்ற வருத்தமும் இருந்தது. சந்தனா, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கோ. நான் நினைச்ச விஷயத்தை அடைஞ்சிட்டு உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுவேன். அப்போ நீ என்னை தப்பாக நினைக்காம இருந்தா அதுவே எனக்கு போதும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அவர்கள் இருவருக்கும் இடையேயான உறவு நாளுக்கு நாள் நெருக்கமாகிக் கொண்டே வந்தது. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரன் குடும்பத்தோடு நடந்த போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. ராஜேஸ்வரன் தரப்பில் அவர்களுக்கு உதவ பல படைகளை திரட்டியிருந்தாலும் கடைசியில் இரண்டே இரண்டு பவர்ஃபுல்லான காய்களை நகர்த்தி ஹரீஷ் அந்த போரை ஜெயித்திருந்தான். ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், தீபக் ஒரு பெரு மூச்சுடன் கூறினான். உண்மையிலேயே இதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஐராவும் இன்னொரு பக்கம் சலித்து கொண்டாள். என்னதான் நம்ம ஜெயிச்சிட்டாலும் நம்மளோட இழப்பு கொஞ்சம் பெருசு தான், பிரசன்னா யோசனையுடன் சொன்னான். பெரிய போர் என்பதால் இரண்டு பக்கமுமே இழப்பு பெரிதாகத்தான் இருந்தது. இருதரப்பும் போட்டி போட்டுக்கொண்டு பணத்தை வாரி இறைத்திருக்கிறார்கள். அவங்க எப்படி அவ்வளோ பணத்தை போட்டு என்னை அழிக்கணும்னு நினைச்சாங்க? இதனால் அவங்களும் அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சே. ஏன் ஒரு ஆளுக்காகவா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க? என் மேலே அவ்வளோ கோவமா? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஹரீஷ் ஆபீஸ் சுவற்றை வெறித்தபடி கூறினான். அவன் மனதில் இருந்த பாரத்தை அவனுடைய நண்பர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. தீபக் அவனுடைய தோளில் கை வைத்து அழுத்தி கொடுத்தான். போர்க்களத்தில் சொந்த குடும்பமே எதிரியாக நிற்கும்போது ஒரு வீரனின் நிலை நிச்சயமாக பரிதாபமாகத்தான் இருக்கும். குருக்ஷேத்திர போரில் கலந்து கொண்ட தருமனின் மனநிலையில் இப்போது ஹரீஷ் இருந்தான். அவரிடம் போருக்கு தேவையான செல்வம், பலமான படைத்தளபதிகள், வேண்டிய அளவுக்கு போர் கருவிகள் என எல்லாமும் இருக்கிறது. ஆனால் எதிரில் நிற்பது சொந்த குடும்பம் அல்லவா? இந்த வெற்றியையும் தாண்டி ஹரீஷின் முகத்தில் ஒரு ஏக்கம் தெரிந்தது. அதை நண்பர்களும் கவனித்திருந்தார்கள். எதையோ நினைத்து தன்னை சரிபடுத்தி கொண்டவன், தீபக், இனிமே நாம நம்ம பிளான் படி வேலைகளை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், ஹரீஷ் சொல்ல மற்ற நண்பர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். ஹரீஷ், நீயும் தீபக்கும் சேர்ந்து ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா? அப்படி என்ன செய்ய போறீங்க? ஐராதான் முதலில் கேட்டாள். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹோட்டல் ஆரம்பிக்கலான் இருக்கோம் ஐரா. அப்படியே சிட்டியோட கேட்ரிங் சர்வீஸையும் எடுத்து நடத்தலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். எங்களுக்குள்ள கொஞ்ச நாளாக இதை பற்றி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, ஹரீஷ் ஒரு சின்ன சிரிப்புடன் பதில் சொன்னான். இது உண்மையிலேயே சூப்பர் ஐடியா ஹரீஷ். இதில் எங்களோட ஹெல்ப் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுமா? ஐரா கேட்க, இப்போதைக்கு வேண்டாம், உங்களையும் இதில் சேர்த்துக்கலான்னு தான் நாங்களும் ஆசைப்பட்டோம். பட் இந்த ஷேர் மார்க்கெட் பிரச்சனையால் நாம் எல்லாருமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். நீ, ராபர்ட், பிரசன்னா 3 பேரும் உங்கள் கம்பெனியை பழைய நிலைமைக்கு கொண்டு வரதில் கவனத்தை செலுத்துங்க. அதுக்கப்புறமா நாம் எல்லோரும் சேர்ந்து நிச்சயமாக பண்ணலாம். அதுக்கும் என்கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்குது, ஹரீஷ் தெளிவாக விளக்கினான். அவர்களுக்கும் அதுதான் சரி என்று பட்டது. என்ன பாஸ் திடீர்னு ஹோட்டல் பிஸ்னஸில் இறங்குறீங்க?
உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. அது என்னன்னு அட்லீஸ்ட் எங்ககிட்டயாவது ஷேர் பண்ணிக்கலாம்ல? பிரசன்னா தயக்கத்துடன் கேட்டான். ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த ஹரீஷ் நிமிர்ந்து அவர்களை பார்த்தான். இப்போ நான் அதிகமாக நம்புறதே உங்களை தான். உங்ககிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போகிறேன்? இங்கே பிஸ்னஸுங்கிறது ஒரு பெரிய காடு மாதிரி. நம்ம ஒரே ஒரு தொழிலை மட்டும் நம்பி இருந்தோன்னா இன்றைக்கி மாதிரி தான் ஒரு சின்ன காற்றுக்கு கூட நம்ம பேஸ் மட்டும் மொத்தமாக ஆடி போயிடும். இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக காற்றடிச்சா நாம் வேரோடு சாஞ்சிருவோம். அதுவே நம்மளோட கிளைகளை எல்லா திசையிலையும் பரப்பி வச்சுக்கிட்டோன்னா எவ்வளோ பெரிய புயலே வந்தாலும் நம்மளை அசைக்க முடியாது. நான் என்னை அப்படி அசைக்க முடியாதவனாக உருவாக்கிக்க நினைக்கிறேன். என்னோட சாம்ராஜ்யம் இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆடி போயிடக்கூடாது. எவ்வளோ பெரிய சுனாமியே வந்தாலும் அதுக்கு நடுவுலையும் கம்பீரமாக நிற்கணும் என்று கண்கள் மின்ன பேசிய ஹரீஷ் அவர்களுக்கு புதிதாக தெரிந்தான். எந்த சூழ்நிலை வந்தாலும் அவனுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று அவர்கள் தங்களுக்குள் உறுதி எடுத்துக் கொண்டார்கள். அடுத்த 3 நாட்களில் சென்னை சிட்டி முழுக்க ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. சென்னையில் முக்கியமான பகுதியில் இருந்த ஒரு பழைய ஹோட்டல் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு பெரிய 7 ஸ்டார் ஹோட்டல் கட்டப்பட போகும் அந்த செய்தி சிட்டியையே கலக்கியது. அதே சமயம் அந்த தகவலை கேள்விப்பட்ட எல்லோருடைய மண்டைக்குள்ளும் ஒரே ஒரு கேள்விதான் ஓடிக்கொண்டிருந்தது. இவ்வளோ பெரிய ஹோட்டலை கட்டப்போகும் அந்த சக்தி வாய்ந்த நபர் யார்?
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.